வாழ வைக்கும் நம் நாட்டில் நாம் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அனைவரையும் வரவேற்பது நம் கடமை. நம்மை இறை வழியில் வழிநடத்தும் நம் பாசமிகு பங்கு தந்தை திருத்தல அதிபர் அருட்பணி பிரான்சிஸ் மைக்கேல் அவர்களை இருகரம் குவித்து சிரம் தாழ்த்தி வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சகோதரர் திரு அருள்சாமி அவர்கள் பங்கு தந்தை பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். பொன்னாடை போற்றிய சகோதரருக்கு நன்றி. உதவி பங்கு தந்தை அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சகோதரர் திரு மைக்கேல் அவர்கள் உதவி பங்கு தந்தைக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். சகோதரி அந்தோணி அம்மா அவர்களை வரவேற்கிறோம். மலர் கொடுத்த சகோதரிக்கு நன்றி. அன்பிய ஒருங்கிணைப்பு செயலாளர் திருமதி குளோரியா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு மலர் கொடுக்க லீனா அவர்களை வரவேற்கிறோம். மலர் கொடுத்ததற்கு நன்றி. ஒலிவ மலைப்பகுதி இறைமக்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.